சண்டை போறதுன்னா கத்தியை வச்சு வெட்டிக்கிங்க பாம்பு போட்டு உடம்ப கிழிச்சுக்குங்க இந்த மாதிரி சின்ன பசங்க விளையாடுற பொம்மைகளை வச்சு அடிச்சுக்கிட்டு இந்த ரிஸ்க் ராம்போட மானத்தை வாங்கினுக்கு சாவடிச்சிருவேன் பார்த்த இந்த ரிஸ்க் ராம்போட கெப்பாசிட்டிய இன்னொரு தடவை நந்து டீசிங் பண்ணி டார்ச்சர் பண்ணனு வச்சுக்க இந்த ரிஸ்க் ராம்போ காலத்துல இறங்க வேண்டியிருக்கும் இத பார் கையில் அடிச்சா சிக்ஸர் வெளியே போகும் இந்த ராம்போ அடிச்சா உயிரே போகும் பசங்க பசங்களா மட்டும்தான் இருக்கணும் அவுட் கெட் அவுட் சந்திரசேகரா இவ என்ன சொல்றது நாம என்ன கேட்கறதுன்னு சாதாரண விட்டேன்னு வச்சுக்க சங்க அறுத்து பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண விட்டுருவேன் நினைச்சேன் இது பாரு நீ எங்க பின்னாடி சுத்திரன்னு சைதா பேட்ட கபால் என கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணு வச்சுக்கோ அவரு உன கண்ட துணமா வெட்டிட்டு அந்த ரவுடி உனக்கு தெரிஞ்சவரா தெரிஞ்சவரா போன் போடவா பண்ணிடாதீங்க நீங்க சொல்ற மாதிரி நான் கேக்குறேன் அது மாரி ஹதியா नंदுகிட்ட சாரி சொல்ல ஹேய் புசி கேட்கே சாரி தானே இப்போவே கேக்குறேன் பண்ணு بُکப்டியா நந்து ஐம் sorry நந்து ஐம் extremely sorry என்ன மன்னிச்சிரு என்ன மன்னிச்சிரு புசி கேக்கு சாரி மா சாரி இந்த பார்ட்டிக்கு என்ன

நான் அந்த பொண்ணை லவ் பண்ண என்ன கண்ட தண்டமா வெட்டி போடுறியா சும்மா நான் நீ முன்னால அடிச்சு இல்ல நான் எதிரி முடியாம கஷ்டப்பட்டுங்கற அப்படி இருக்கும்போது நான் மறுபடியும் அதுக்கு நான் உன்கிட்ட வம்பு கோர போறேன் நீ லவ் ஆவது போடு கல்யாணம் ஆவது பண்ணு அதை விட்டுட்டு ஏந்தாலியே என்ன போட்டு விருட்டுற அம்மா தங்கச்சி என்ன ஏமா இப்ப தேவலாம் பத்து கொஞ்சம் எடுத்து சொல்லுமா உன்ன எனக்கு தெரியாது நான் அண்ணன் கிட்ட என்ன அப்படி பாக்குற அண்ணா அண்ணா

சரி காதலுக்காக என்ன வேணாலும் செய்வியா மேல இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி இல்லாம வேற எதுவா இருந்தாலும் செய்வேன் ப்ராமிஸ் ப்ராமிஸ் சரி நான் கூப்பிடுற வரைக்கும் என் கண்ணுலயே படக்கூடாது எனக்கு ஃபோன் கூட பண்ணக்கூடாது ஹும் பாய் நெவ செய்யும் ஓகே அடிப்பாவே சின்ன குஷ்பு இப்படி ஒரு ஃபிட்டிங் வச்சிருக்கியே இப்ப நான் என்ன செய்யறது மண்டைக்கா இத லவ் பண்ணலாமா ப்ராமிசா ப்ராமிசா லவ் பண்ணலாமா

நீங்க எல்லாம் யாரு அவங்களுக்கு அக்காவா ஆமாடா அவங்களுக்கு அக்கா போனுக்கு சொRNA கா பாடம் மாவர் வீட்டுக்கு தியங்க் யூ ஆன்ட்டி ஆன்ட்டிலமா அதனக்குப்புடி இந்த கோயில இருக்கிற கடவுள் சாட்சியா உனக்கு பொட்டு வச்சு மருமகளா வான் கூப்பிடுற முடியாதுன்னு சொல்லிடாத புரியலையே சந்திர ஏன் பையன்தான் ஏதோ நல்ல புள்ளிய பேத்துட்ட மாதிரி அவனை பத்தி பெருமையா சொல்லிக்கிறீங்க அவன் இவ்வளவு கெட்டவன் தெரியுமா சிகரெட் எல்லாம் பிடிப்பான் சீக்ரெட் மட்டும் இல்லமா அவங்க அப்பா கூட சேர்ந்து தண்ணி கூட அடிப்போம் இந்த காலத்துல நூத்துக்கு எண்பது பேர் இப்படிதான் இருக்காங்க அதுக்காக எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்லிட முடியுமா நீ தப்பா நினைக்கலனா நான் உங்ககிட்ட ஒன்னு கேக்கவா உங்க வீட்ல யாருக்கும் ட்ரிங்கிங் ஸ்மோக்கிங் பழக்கம்லாம் இல்லையா அவன் சரியா படிக்க மாட்டான் பொண்ணுங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருப்பான் பாக்குற பொண்ணுங்க பின்னாடி எல்லாம் சுத்துற ஆள் இல்லம்மா அவன் மனப்பூர்வமா உன்ன மட்டும்தான் அவன் உயிருக்குயிரா விரும்புறான் அவன் காதல் ரொம்ப வசந்ததுன்னு சர்டிபிகேட் குடுக்கறதுக்காக நான் இங்க வரல உன்னை இந்த அளவுக்கு விரும்புறவன மிஸ் பண்ணிடாதன்னு சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன் அவன் சொன்னது உண்மைதான் இவரா பயப்படாதம்மா நான் சந்திரோட அப்பா தான் பிள்ளைங்க லவ் பண்ணா பெத்தவங்க எதிர்ப்பாங்க முடியாதுன்னா தடுப்பாங்க இல்லைன்னா பிரிப்பாங்க நாங்க அப்படிலாம் நினைக்கலம்மா நீங்க ஒன்னா வாழணும்னு தான் ஆசைப்படுறோம் சந்திர எங்க ஆக்சுவலா உங்களுக்கு மண்டல மசாலாவே இல்லையா என்ன இது ஃபேமிலி ப்ரப்போசல்ஸ் இப்படி பண்ணா நான் மயங்கிடுவேன் நினைச்சியா

லவ் பண்ண பொண்ணு கிடைக்கலன்னா இன்னொரு பொண்ணு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ முடியும் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு மிஸ் லைஃப்ல எல்லாமே மிஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் படிப்பை வேணா கூட மாத்தி படிக்கலாம் ஆனா நம்ம லவ் மாத்த முடியாது

ஏண்டி அவன் கேட்டதுக்கே அடிச்ச செஞ்ச டே இவளுக்கு ட்ரிபிள் எக்ஸ் இங்கிலீஷ் பாடம் காட்டுவோம் வண்டில ஏத்துங்கடா ஏய் என்ன ரவுடிஸமா ஓ மேல பரதப பத்தி சொல்ற மரியாதையா இங்க இருந்து போயிடு போகலன்னா என்னடி பண்ணுவ நான் ஏதோ செய்ய மாட்டேன்டா உன்ன மாதிரி பொறும்புகங்க கிடுப்பு உடைக்கிறதுக்கு இம்பினா சிங்க மாதிரி வரதா இருக்காம்

அவனை அவனையும் பார்த்திருவோம் ஹேஸ் ஆன் த வெம்ப மரத்துக்குள்ள ஓடிப் போயிடுங்க ஒரு வேளை நீ அவன டச் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ டச் பண்ண கை இருக்கும் கால் இருக்கும் ஆனா உடம்புல எதுவும் வேலை செய்யாது இந்த லவ் பண்ணிட்டு இருக்கிற பொண்ணுங்க எல்லாரும் இப்படி தான்டா அவ என்னமோ அல்டிமேட் அஜித் மாதிரியும் இவ்ளோ என்னமோ சாலடி மாதிரியும் ஃபீல் பண்ணி பாருங்க நம்மளெல்லாம் பிரகோஷ்ராஜ் மாதிரி ஃபீல் பண்ணி பாருங்க

கணல் கண்ணா அவன்கி ஒரு அடி அடிச்சா நூத்தி ஐம்பது டன் வெயிட்டு என்னடா அவன பேடி கையை பிடிச்ச நம்மள விட்டுட்டு சுத்தி இருக்கிற எல்லாரையும் அடிக்கிறானு பாக்குறேன் இந்த அல்ல கைங்க உன்னை சுத்தி இருக்கிற தைரியத்துல தானே நந்து கைய புடிச்சுட்டு இருக்க உன்னை அடிக்கிறதுக்கு முன்னால உன் தைரியத்தை அடிச்சேன்னு வச்சுக்க நீ ஆட்டோமேட்டிக்கா வழிக்கு வருவல்ல ஹீரோ ஆக போறேன்னு சொன்ன ஆவிடா ஒரு நடவடி நந்துவ மனசால கூட நினைக்க கூடாது ஞாபகம் வச்சுக்கோ உன்ன மாதிரி அழகான பொண்ணுங்க தனியா வந்தா இப்படிதான் அடாவடி பண்ணுவானுங்க ரவுடி பசங்க அது சரி எத்தனை நாளைக்கு தான் கமெண்டா மாதிரி உன்னை வந்து காப்பாற்ற முடியும் அதே சாரணி லவ் பண்ணு வச்சுக்கோ ஐ மேக்ஸ்ல ஐநாக்ஸ் வரைக்கும் தாம்பரத்துல இருந்து வரைக்கும் சினிமாக்கு ஷாப்பிங்கு பப்புக்கு கிளப்புக்கு எங்க வேணாலும் நிம்மதியா போயிட்டு வர முடியும் ஆக்சுவலி சார் உன் பக்கத்துல இருந்தா எந்த மொக்க போயனும் கமெண்ட் அடிக்க மாட்டான் சாரோட ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்கிட்டு சார லவ் பண்ணிக்கோ